நடிகர் அஜித் குமார் இப்போ ரீசெண்டாக ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்துருந்தாரு. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். நாங்கள் நடிகர்கள் தான், பணம் கொடுக்குறாங்க, நாங்கள் நடிக்கிறோம், இது எங்களுடைய வேலை, நீங்கள் செய்கிற வேலை மாதிரி நாங்களும் எங்களுடைய வேலை செய்கிறோம். ஆனாலும் எங்களுக்கு ஒரு நடிகர்கள் என்பதாலேயே நாங்கள் வந்து சாதாரணமாக வெளியில் வலம் வர முடியல, நாங்கள்லாம் தாக்கப்படுறோம். ஒரு முறை வந்து என்னோடய ஃபேன்ஸுக்கெலாம் நான் கை கொடுத்தேன், என்னோடய கையை பிளேடாலலாம் அவங்க கிழிச்சிருக்கிறாங்க, அந்த காயம் இன்னும் என் கையில் இருக்குது. எத்தனையோ திரையரங்கு உரிமையாளர்கள் அவங்க தேட்டரை அழகாக பணம் செலவு பண்ணி புதுப்பிக்கிறாங்க. ஆனால் ஒரு பெரிய ஒரு ஸ்டாருடைய படம் வெளியே வருது அப்படின்னு போது தேட்டரில் வந்து இவங்க தேட்டர் சீட்டத்தெல்லாம் தூக்கி போட்டு சூறையாடுறதும், அது மட்டும் இல்லாமல் ஸ்க்ரீனை கிழிக்கிறதும், தீட்டு எரிக்கிறதும், இப்படி பல்வேறு விஷயங்களை செஞ்சு அந்த நடிகருடைய பேரையே ஸ்பாயில் பண்ணுற அளவுக்கு நடந்துக்கிறாங்க இப்படின்ட்டு அவருடைய அதிருப்தியை வெளிப்படுத்தியிருந்தார். ஸோ பார்த்தீங்கன்னா அஜித் நினச்சிருந்தா இப்போ ரீசெண்டாக விஜயை தாறுமாறாக சிதைச்சிருக்க முடியும். ஆனால் அஜித் அதை செய்யலை. விஜய் நல்லா மாட்டிக்கிட்டு இருக்கிறாரு அப்படின்னு தெரிஞ்சும் அஜித்து ஆனால் அந்த வேலையை செய்யாமல் நாசூக்கா நாகரிகமான ஒரு சில பதில்களை சொல்லியிருந்தார். இந்த இடத்துல விஜய் மட்டுமே குற்றவாளியாக்கி பேசலை அஜித்து. விஜய் மட்டும் காரணம் இல்லைன்னு சொன்னவர் ஊடகங்கள் மேலும் கூடிய கூட்டத்தின் மேலும் திரைபிம்பத்துக்காக கூட வேண்டும் என்ற மனப்பான்மை மீதும் விஜயோடு சேர்த்து மற்றவர்கள் மீதும் தன்னுடைய அதிருப்தியை வந்து இவர் வந்து சொல்லியிருந்தார். அதே நேரம் கூட்டம் கூடுவதை சாடிய அஜித்குமார் வெற்றி புகழ் என்கிற குதிரையை சரியாக கையாள வேண்டும் என்று விஜய்க்கு ஒரு குட்டு வைக்க கூட தவறலன்னு தான் சொல்லணும். பேச்சில் அஜித்தோட மெச்சூரிட்டி அந்த இடத்துல வெளிப்பட்டது. தன்னுடைய தவறால தான் இத்தனை மரணங்கள் நிகழ்ந்ததுன்ட்டு விஜய் நினைச்சும் கூட இந்த ஸ்பாட்டுக்கு அவர் ஓடி வராமல் வந்து அவர் சென்னைக்கு வந்துட்டாருன்ற ஒரு அதிருப்தியும் வந்து மக்கள் மத்தியில் அப்படின்ற மாதிரி நிலவிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒரு மூணு நாளைக்கு அப்புறம் திரையில் தோன்றி மரணித்தவங்களுக்கு ஒரு இரங்கல் கூட தெரிவிக்காமல் சம்மந்தமே இல்லாமல் முதலமைச்சரை எதிர்த்து பஞ்சு பேசி இப்படி அரசியல் செய்கிறாரு விஜய் அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயங்களும் கூட விஜய்க்கு எதிராக புறப்பட்டது. அதுக்கப்புறம் இப்போ மகாபலிபுரத்தில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பத்தினர் அவர் சந்திச்சார், அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு, அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறாரு இப்படின்ற ஒரு செய்திகளும் வந்திருக்கு. விஜய் வந்து தன்னோட தன்னை சரியாக கைட் பண்ணக்கூடியவங்களை அவர் வச்சு இல்லையோ அப்படின்ற மாதிரி நிறைய பேர் விமர்சனங்களை பண்ணியிருந்தாங்க. அதனால் ஒரு சில மாற்றங்களை அவர் கொண்டு வந்திருக்கிறதாகவும் தகவல் வந்தது. விஜயும் அஜித்தும் நல்ல நண்பர்கள். இவங்களுக்குள்ள தொழில் ரீதியான போட்டி இருக்கே தவிர அதையும் தாண்டி இவங்களுக்குள்ள ஒரு நல்ல குடும்ப உறுப்பினர்களாக ரெண்டு பேருமே நல்ல நண்பர்களாக இருக்கிறாங்க. அஜித் இந்த இடத்துல விஜய்க்கும் மறைமுகமாக ஒரு சில ஒரு சில அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு, ரசிகர்களுக்கும் அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு, ஊடகங்களுக்கும் குறிப்பாக அட்வைஸ் பண்ணியிருக்கிறாரு. ஸோ வந்து சொன்ன மாதிரி தலை தலை தான் அப்படின்ற மாதிரியே வந்து இந்த இடத்துல தலை ப்ரூஃப் பண்ணியிருக்கிறாரு. பார்ப்போம் இனி வரும் நாட்களில் விஜயோட அரசியல் பயணம் எப்படி இன்னும் சிறப்பாக செயல்பட போகுது, யாருடைய பேச்சுக்கும் ஆளாகாமல் விஜய் அவருடைய அரசியல் களத்தை களம் காணுவாரா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம்.